Welcome to Kanagaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனை வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு ஏழு ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க, அருமையான செம்மண் பூமிங், தார் ரோடு பேஸில் கிழக்கு பார்த்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. இது வந்து பைபாஸ்லேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டருங்க. தாராபுரம் டு ஒட்டன்சத்திரம் ரோடுங்க, கள்ளிமந்தை ஏரியாவில் இருக்குதுங்க. உங்களுக்கு தாராபுரம் ஒட்டன்சத்திரம் பைபாஸ்லேருந்து ஒரு கிலோமீட்டர்லேயே அந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. தார் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. தார் ரோடு பேஸில் கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடோட அகலம் வந்து பார்த்திங்கன்னா முப்பது அடி ரோடுங்க. நல்லா செம்மண் பூமிங்க, அருமையான செம்மண் பூமிங்க. நல்லா செழிப்பான ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. வடக்கு கிழக்கு ரெண்டு சைடுமே ரோடு பேஸ் வருங்க. விவசாயம் பண்ணுறதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எல்லாத்துக்குமே சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. ஃபுல் வீடியோ இங்கே காமிச்சிட்ற பாருங்க. ரோடு பேஸ் ஏழரை ஏக்கரா உங்களுக்கு ஆயிரம் அடி கிடைக்குங்க. இதில் மூன்றரை ஏக்கர் வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாம், நாலு ஏக்கர் வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாங்க. இது வந்து அவங்க உள்ள போகிறக்கா பூமிக்குள்ளே போகிறக்கா வழி போட்டிருக்கிறாங்க. ஒரு ஐம்பது தென்னை மரம் இருக்குதுங்க. இபி ஃப்ரீ சர்வீஸு, கிணறு இருக்குதுங்க.
இது கிணறுங்க. சுற்றி ரிங்கெல்லாம் போட்டிருக்கிறாங்க கிணத்துலேங்க. தண்ணி பாருங்க மேலால இருக்குதுங்க. கிணறோட ஆழம் வந்து நூறு அடிங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எ எழுபது அடி இருக்குதுங்க. மோட்ரு வந்து உங்களுக்கு தண்ணி மோட்ரு தானுங்க. அந்த கயிறு கட்டிக்கிறது வந்து மோட்ரு போட்டுருக்குறாங்க. நல்லா விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு அருமையாக நடங்க. செம்மண்ணுங்க. செம்மண் பூமி பூமியில் உங்களுக்கு உப்பு தண்ணி வராதுங்க. பக்கத்துலேயெல்லாம் பாருங்க விவசாயம் எப்படி பண்ணுறாங்க. ஏரியா அருமையான ஏரியாங்க. இந்த பூமி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்குங்க. நூறு சதவீதம் வாஸ்துப்படி இருக்குதுங்க. கிணறு சர்வீஸோடு வேணும்னு நினச்சிங்கன்னா மூன்றரை ஏக்கர் எடுத்துக்கலாம். மொத்தமாக வேணாலும் எடுத்துக்கலாங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் முப்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. உங்களுக்கு குறைச்சி வாங்கி கொடுக்குறேங்க. பைபாஸ்லேருந்து ஒரே கிலோமீட்டர் தானுங்க. நீங்கள் வந்து பாருங்கள். வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமி வாங்காமல் இருக்க மாட்டேங்க. அருமையான பூமிங்க. ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.